விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார் எனக்குள்ளே இருக்கிறார் என்ன ஆனந்தோ விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார் எனக்குள்ளே இருக்கிறார் நான் பாடி பாடி மகிழ்வேன் நீன மாடி யாடி துரிவே நான் பாடி பாடி மகிழ்வேன் நீன மாறி யாடி துரிவேன் எங்கு மொழி ஓடி சொல்லுவேன் எங்கு மொழி ஓடி சொல்லுவேன் என் சுஜீவிக்கிறா என் ஜீவிக்கிறார் விடுதலை நாயக வெற்றியை தருகிறார் எனக்குள்ளே இருக்கிறார் என்ன ஆனந்தோம் விடுதலை நாயக வெற்றியை தருகிறார் எனக்குள்ளே இருக்கிறார் என்ன ஆனந்தோம் அவ தேடி ஓடி வந்தார் என்னை தேற்றி அணைத்து கொண்டார் அவ தேடி ஓடி வந்தார் என்னை தேற்றி அணைத்து கொண்டார் என் பாவம் அனைத்து மனித மனித்தார் புது மனிதனாக மாற்றினார் புது மனிதனாக மாற்றினார் விடுதலை நாயக வெற்றியை தருகிறார் எனக்குள்ளே இருக்கிறார் என்ன ஆனந்தோ தலை நாயக வெற்றியை தருகிறார் எனக்குள்ளே இருக்கிறார் என்ன ஆனந்தோ ஆண்டவரே ஹெசப்பா கோடி சோத்திரங்கள் சுவாமி மறுசுத்தாவியானவரை எங்கள் மத்தியில் நீங்க இருப்பதற்காக நன்றியானவரே விடுதலை நாயகன் எங்க ஒவ்வொருத்தருக்கும் விடுதலை தருவதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரமாப்பா எல்லா துயரத்துல இருந்தும் எல்லா கண்ணீர்ல இருந்தும் எல்லா கஷ்டத்துல இருந்தும் எல்லா பாரத்துல இருந்தும் எல்லா இருந்தும் கத்த விடுதலை தருவதற்காக கத்தருக்கு கூடான கோடி ஸ்தோத்திரங்களாப்பா இந்த அருமையான வார்த்தையை அப்பா ஜனங்களுக்கு சொல்லுவது கத்த செஞ்சதுக்காக கூடான கோடி ஸ்தோத்திரமாப்பா அப்பா நீங்க மாத்திரம் மைமைப்படுங்க நீ மூடி கொடுங்க மறைத்து கொடுங்க நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஹலே லூயா எவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா விடுதலை நாயகன் நம்மளுக்கு இந்த நாளில் பெரிய விடுதலை தரப்போகிறார் எவ்வளோ ஒரு சந்தோஷம் கத்தலுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் இந்த நாளில் கற்று கொடுத்துருக்குற வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம் ரொம்ப சந்தோஷப்படுத்துகிற ஒரு வார்த்தை அநேக வெளிப்பாடுகளை கற்ற நம்மளுக்கு கொடுக்குறார் நல்ல சந்தோஷமாக குடும்பத்தோடு சேர்ந்து உட்காந்து பைபிள் வச்சுக்கோங்க பைபிளில் வாசிக்கும் போது அன்றைடைய குறிப்பை சொல்லும் போது எடுத்து வாசிங்க அது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ஆசிர்வாதமாக இருக்கும் எடுத்து வாசிப்போம் யோவான் நாலு இருபத்தி நாலு அல்ல லூயா வாசிக்கு கேட்போமா தேவன் ஆவியாக இருக்கிறார் அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான வார்த்தையை அழகான ஒரு பரலோகம் எதிர்பார்க்கிற ஒரு காரியத்தை இயேசுவின் வாயிலிருந்து நம்ம கேட்குறோம் ஹல்லே லூயா திருப்பி வாசிக்கிறேன் கேளுங்கள் தேவன் ஆவியாக இருக்கிறார் அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பரலோகம் எதிர்பார்க்குது இயேசு எதிர்பார்க்கிறார் ஹல்லே லூயா தேவாதி தேவன் நான் எதிர்பார்க்குறாரு அதை இயேசு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாரு எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா ஹல்லே லூயா இந்த வசனத்தை தான் இந்த நாள் நம்ம பார்க்க போகிறோம் இங்கிலீஷ் அடுத்த வாசிக்கிறேன் காடு ஸ்பிரிட் and those who worship him must worship in spirit and truth. ஜான் சாஃப்டர் ஃபோர் வர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இங்கிலீஷ்ல பாக்குறவங்க நீங்க இங்கிலீஷ்ல வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க நிச்சயமாக கர்த்தர் இது உங்களை ஆசீர்வதமாக தருவார் ஹல்லே லூயா இந்த காரியத்தை தான் நம்ம பார்க்க போறோம் என்னது ஆவியோடையும் உண்மையோடையும் நம்ம ஆராதிக்கணும்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் ஹல்லே லூயா ஆவியோடும் உண்மையோடும் அப்படின்னு சொல்லும் முதலாவது காரியம் ஆவியோடு எப்படி அண்டர் ஆராதிக்கிறது நானு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும் இல்லையா அந்த காரியத்தை தான் கர்த்தர் இன்னைக்கு ஒரு போதனையாக ஒரு டீச்சிங்காக அநேக சம்பவங்களை கொண்டு ஒரு நபரை கொண்டு முக்கியமாக நம்மளுக்கு கத்தர் கற்று கொடுக்கிறார் இந்த காரியத்தை செய்ய போது பைபிள் இடம்பெறுகிற காரியங்களை நம்ம கேட்டு அது பிரகாரம் நம்ம செய்யும் போது அது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி கத்தர் நாளில் போதிக்கிறார் கற்றுக் கொடுக்கிறார் ஹல்லே லூயா ஆவியோடும் தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் ஒரு முக்கியமான வசனத்தை கத்தர் ஞாபகப்படுத்தினார் அந்த வசனத்தை எடுத்து வாசிச்சிருவோம் மார்க் பன்னெண்டு முப்பது உன் தேவனாகிய கத்தரிடத்தில் உன் முழு இதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு குறுவாயாக என்பதே பிரதான கற்பனை அப்படின்னு சொல்லி வாசிக்கணும் ஹலே லூயா ஆவியோடு நம்ம தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன யோசிக்கிறேன் கத்தர் சொல்றாரு நீங்க சாதாரணமாக மேலோட்டமாக கத்தர் ஆராதிக்கக்கூடாது ஹலேலூயா ஆண்டர்கிட்ட வரும்போது சாதாரணமாக வந்துடக்கூடாது ஆண்டரை ஆராதிக்கும் போது சாதாரணமாக ஆராதிச்சிடக்கூடாது மேலோட்டமான ஆராதனை இருக்கக்கூடாது அது உள்ளார்ந்த ஆராதனை ஆராதனையா இருக்கணும் எப்படி ஆராதனையா இருக்கணுமா முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடும் முழு பலத்தோடும் நம்ம ஆராதிக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும்னு சொல்லி கத்தர் சொல்றாரு அல்ல நம்ம ஒரு ஆராதனை செய்யும் ஏதோ ஒரு காரியத்தை யோசிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு காரியத்தை சிந்திச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கவலை என் சூழ்நிலை போய்கிட்டு இருக்கும் போது அதை நினைச்சுக்கிட்டு நம்ம ஆராதிக்க கூடாது ஆண்டு எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார் பார்த்துக் கொள்வார் நம்ம பாடுறோம்ல ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வருது நீங்க இருக்க நான் சோந்து போவதில்ல நீங்க எல்லாமே பார்த்துக்கொள்வீங்க நீங்க நல்லாவே பார்த்துக்கொள்வீங்க நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க நீங்க

உண்மையோடு தொழுது கொள்ளணும்னு சொல்லி கத்த கற்றுக் கொடுக்குறாரு ஹல்லே அந்த முழு ஆவியோடு நம்ம ஆராதிக்கும் போது பரலோகம் சந்தோஷப்படுது பிதாவானவர் சந்தோஷப்படுகிறார் பிதாவானவர் சந்தோஷப்பட்டா எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் யோசித்து பாருங்க பரலோகத்தின் பல கணிகளை திறந்து இடம் கொள்ளாத ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி கத்தராகி ஏசு கிறிஸ்து பிதாவானவர் எப்படி சந்தோஷப்படுவார் எதனால் சந்தோஷப்படுவாரா ஆவியோடும் உண்மையோடு நீங்கள் ஆராதிக்கும் போது சந்தோஷப்படுவான்னு சொல்லி அந்த ஆசிர்வாதம் நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஏசப்பா நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார் ஹல்லே லூயா ஆவியோடு ஆராதிக்கிற அந்த காரியத்தை குறித்து யோசிக்கும் போது ஒரு அழகான ரெஃபரன்ஸை கத்த ஞாபகப்படுத்தினார் ஒரு நபரை ஞாபகப்படுத்தினார் வேற யாரு தாவிது ஹல்லே லூயா யோசித்து பாருங்களேன் தாவிது ஒரு சாதாரண நிலையில் வந்தார் ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற மனுஷன் இருந்தார் ஆனா ஆடு மேய்த்து கொண்டிருந்த மனுஷன் இருந்தாலும் அந்த இடத்துல கூட நேரங்களை வீணடிக்காம ஆண்டவரை தூய்ச்சிட்டே இருந்தார் ஹல்லே லூயா அவர் கையில் இருந்த கிட்டார் அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப புது அண்டர்ஸ்டாண்டிங்ல கிட்டார்னு சொல்லலாமே அந்த காலத்தில் இருக்கிற கிட்டாரை எடுத்து அவர் ஆண்டவரை ஆராய்ச்சி கொண்டே இருந்தார் முழு மனதோடு ஆராய்ச்சி கொண்டா இருந்தார் அந்த ஆராதனை தான் கத்தருக்கு ரொம்ப பிரியமுள்ளதாக இருந்துச்சு ஹல்லே ஒரு ராஜ்யத்துக்கு ஒரு ராஜா

நல்லா பாருங்களேன் நீங்கள் ஆராதிக்கிறவங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டரை உண்மையோடு ஆராதிக்கிறவங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆவியோடு ஆராதிக்கிறவங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தான் பரலோகம் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குமா ஆ எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன் பெரிய போட்டிகள் இருக்கலாம் பெரிய ஆட்கள் கியூல நிக்கலாம் ஆனா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கத்த ஞாபகப்படுத்துறாரு பன்னெண்டு கோல் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி வைக்கப்பட்டுச்சு ஆனா எந்த கோல் துளுத்துச்சான் அல்லே லூயா துளுத்துச்சான் அதே போலதான் எவ்வளவோ பேரு போட்டிக்கு இருந்தாலும் எவ்வளவோ பேரு அந்த காரியத்துக்கு அப்ளை பண்ணிருந்தாலும் நீங்க கலங்க தேவையில்லை நீங்க தான் ஆராதிக்கிறவங்கல்ல நீங்க தான் ஆவியோடு ஆராதிக்கிறவங்கல்ல ஏசப்பாக்கு பிடிச்ச காரியத்தை செய்றவங்கல்ல அப்படின்னு பண்ணும் போது உங்களுக்கு தான் முத ப்ரையாரிட்டி உலகம் கொடுக்குதோ கொடுக்கலையோ பரலோகம் கொடுக்குது ஹல்லே லூயா பரலோகம் தன்னோட தீர்மானத்தை சொல்லும் போது உலகம் கேட்டு தான் ஆகணும் அந்த பர்டிகுலர் மேனேஜர் கேட்டு தான் ஆகணும் அந்த பர்டிகுலர் வேலை உங்களுக்கு கிடச்சிதான் ஆகணும் அதனால தான் கத்த கட்டு கொடுக்குறார் ஆவியோடு நீங்கள் ஆராதிக்கணும்னு சொல்லி லூயா இந்த தாவிதை பாருங்களேன் அந்த ஆவியோடு ஆராய்ச்சி சாதாரண நிலையில காணப்பட்ட தாவிதை கர்த்தர் மேலே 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 உயர்த்தி ஒரு நாள் ராஜாவாக பன்னெண்டு கோத்திரத்துக்கும் இஸ்ரேவேலுக்கே ராஜாவாக அமர்த்தப்படுகிற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்குறோம் லூயா நான் உணர்றேன் ஆவியில் அநேக நாளில் நீங்கள் சாதாரணமாக காணப்படுறீங்க சாதாரண நிலையில காணப்படுறீங்க தா போல ஒரு சாதாரண நிலைமையில காணப்படுறீங்க ஆனால் கவலைப்படாதீங்க கோலியாத்த உங்களை கொண்டுதான் கர்த்தர் வீழ்த்தாட்ட போகிறார் பெரிய காரியத்தை உங்களை கொண்டுதான் கர்த்தர் சாதிக்க வைக்க போறார் உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் கூட செய்ய முடியாத காரியத்தை உங்களை கொண்டு கத்தை செஞ்சு உங்களை குடும்பத்துல மட்டும் இல்ல ராஜ்யத்துல உங்களோட கம்பெனியில உங்களோட ஸ்கூல்ல நீங்க வேலை பார்க்குற ஸ்தலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார் ஹல்லே லூயா இன்றைக்கி வேணா உங்களை யாரும் தெரியாமல் இருக்கலாம் உங்களை பத்தி யாருக்கும் அறிமுகம் இல்லாம இருக்கலாம் ஆனால் ஒரு நாள் ரொம்ப சீக்கிரமாக கத்தர் உங்களை கொண்டு செய்கிற காரியங்களை கொண்டு தாவிது கோலியாலத்தை வில்தாட்டின படினாலே தேசமெங்கும் தாவிது யாருன்னு தெரிஞ்சிருச்சா அல்லே லூயா ஒரே ஒரு காரியம்தான் அந்த ஒரு காரியத்தை கத்தை தாவிது மூலியமாக செஞ்சு ஊருக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார் அதே போல தான் ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் தாவிதை போல முழு இதயத்தோட முழு ஆவியோட நீங்கள் ஆராதிக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா கத்தர் ரொம்ப சீக்கிரமாக உங்களை ஒரு முக்கியமான காரியத்தை கொண்டு ஒரு மிக பெரிய காரியத்தை கொண்டு தேசத்துக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுகிற காலம் வரப்போகுது ஹல்லே லூயா உங்களை அறியாத ஜனங்களே இருக்க மாட்டாங்க அப்படியாக கத்தர் உங்களை உயர்த்த போகிறார் சந்தோஷமா ஸ்தோத்திரம் ஆவியோடு தொழுது கொள்ளுகிற காரியத்தை தாவி செஞ்சபடினால தான் கத்தர் சொல்றாரு இவன் இதயத்துக்கு ஏற்றவேன் அப்படின்னு சொல்லி கத்தர் சொல்றாரு ஹல்லே எடுத்து வாசிங்க ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம் ஸ்தோத்திரம் இந்த பகுதியை ஒரு கதை வடிவத்தில் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஸ்தோத்திரம் மோசியின் காலத்தில் செய்யப்பட்ட அந்த உடன்படிக்கை பெட்டியை நாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு தாவிது தீர்மானிக்கிறாரு கூட்டமாக போறாங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு சந்தோஷமாக போறாரு ஆனால் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துருது என்ன அசம்பாவி நடக்குதுன்னா கொண்டு வரும்போது அந்த உடன்படிக்கை பெட்டி அசைகிறனால அதை அங்கே இருக்கிற ஒரு நபர் போய் பிடிக்க போகிறாரு உடன்படிக்கையை பெட்டியை பிடிக்க போனதுனால ஆண்டவர் ஒரு கோபம் கொண்டு அந்த மனுஷன் மறிக்கிற சூழ்நிலை உண்டாகுது அந்த காரியத்தை பார்த்த உடனே தாவிதுக்கு பயம் உண்டாகி அங்கே இருக்கிற ஒரு நபர் உபேதெதோ அப்படின்ற நபர் வீட்டில் கொண்டு போய் உடன்படிக்கை பெட்டியை வச்சிடுறாங்க இதான் சூழலில் ஸ்தோத்திரம் உடன்படிக்கை பெட்டி ஒவ்வொரு வீட்டில் இருக்கும்போது ஒரு செய்தி தாவிதுக்கு வருது ஹலே லூயா என்ன செய்தி வருதுன்னா ஒபேதோம் வீட்டில் அந்த உடன்படிக்கை பெட்டி இருப்பதனால உபயதமோட வீடு பயங்கரமாக பயங்கரமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி தாவிதன் காதுக்கு வருது லூயா அந்த நேரத்தில் பயமெல்லாம் விலகி ஆண்டவரே இந்த உடன்படிக்கை பெட்டி நிச்சயமாக ஒவ்வொரு மட்டும் ஆசிர்வச்சா பத்தாது ஆண்டவரே எங்க நாட்டின் ஜனங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவரே உங்களுடைய ஜனங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவரே நான் ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவரே என்னோட குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வருவதற்கு திருப்பியுமாக மறுபடியுமாக ஆயத்தம் செஞ்சு சந்தோஷமா போறாங்க அந்த உடன்படிக்கையை பெட்டியை லேவியர்கள் மூலியமாக தூக்கி கொண்டு நாட்டுக்குள்ள வராங்க அந்த நாட்டுக்குள்ள வரும்போது தாவிதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆண்டவரோட உடன்படிக்கை பெட்டி நம்ம நாட்டுக்குள்ள வருதுன்னு சொல்லி அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவ்வளோ ஒரு பெருமை ஆவியோடு தொழுது கொள்கிறார் ஆண்டவரை எப்படி தொழுது கொள்கிறான்னு பார்த்தீங்கன்னா நடனமாடி கொண்டு வரார் ஹல்லே லூயா எடுத்து வாசிச்சு பாருங்கள் சனல் நூல் எபோத்தை போட்டுக்கொண்டு அது ரொம்ப மெல்லிய வஸ்திரமாக இருக்கும் அதை போட்டுக்கொண்டு சந்தோஷமாக கொண்டு வந்ததாக நம்ம பார்க்குறோம் ஹல்லே லூயா உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்த மாத்திரத்தில் எங்கே வைக்கணுமோ அங்கே அழகாக வச்சுட்டு ஜனங்க எல்லாருக்கும் பலகாரம் கொடுத்து நல்ல ஸ்வீட்ஸ் கொடுத்து கேட்கலாம் கொடுத்து சந்தோஷமா எல்லாரையும் ஆசீர்வதிச்சு வீட்டுக்கு வரும்போது ஒரு வார்த்தை உண்டாகுது என்ன வார்த்தை உண்டாகுது யார் மூலியம் உண்டாகுதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவி மூலிமா உண்டாகுது அந்த மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாவோட மகள் மிகாய் மூலியமாக உண்டாரத நம்ம பார்க்கிறோம் ஹல்லே லூயா அவங்க சொல்றாங்க என்ன ராஜா எவ்வளவு பெரிய மகிமையான ராஜா நீங்க இப்படி சாதாரணமா இவ்வளவு கேவலமா நீங்க ட்ரெஸ் கூட கலர்றத நீங்க பார்க்காம இப்படி எல்லா பெண்களுக்கு முன்னாடி இவ்வளோ இவ்வளோ மோசமா ஆடுறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதாக நம்ம கேட்கிறோம் ஹலே லூயா ஸ்தோத்திரம் அது கேட்ட மாத்திரத்துல தாவது என்னதம்மா பதில் சொன்னாரு என் ஆண்டராகிய தேவன் உங்க அப்பாக்கினும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கினும் இணைய தலைவனாக உயர்த்தின தேவனுக்கு முன்பதாக நான் இது போலவும் ஆடுவேன் இன்னமும் மோசமா ஆடுவேன் எனக்கு உலகத்தின் ஜனங்களை பத்தி எனக்கு கவலை கிடையாது யார் பாக்குறாங்க யார் யாரைய பார்க்கலன்றதுக்காக நான் ஆடல இந்த பெண்களுக்கு முன்னாடியே நான் அவமானப்படுவேன்றதுக்காக நான் ஆடாமல் போறது கிடையாது இதுக்கினும் எவ்வளவு களவு நான் இறங்கி வந்து ஆடணுமோ அவ்வளோ கலவு இனைய ஹம்புல் பண்ணி நான் ஆடுவேன் சொல்லி தாவிது ராஜா சொல்ற நம்ம பார்க்கிறோம் ஆவியோடு ஆராதிக்கிற தாவித கர்த்தர் நேச்சதுக்கு காரணம் தெரியுமா அவருடைய இதயம் ஆண்டுக்கு முன்பதாக ஆக தெளிவா இருந்துச்சு கிளியரா இருந்துச்சு பரிசுத்தமா இருந்துச்சு ஆண்டவரை முக்கியப்படுத்தினாரு சவுல போல மனுஷனுக்குள்ள ப்ளீஸ் பண்ணுகிற மனுஷன் இல்ல தாவிது ஆண்டவரை ப்ளீஸ் பண்ணுகிறவளா இருந்தாரு அல்லே லூயா முழு மனதோட முழு பலத்தோட ஆசையோட அன்போட ஆண்டவரை ஆராதிக்கிற மனுஷனா இருந்தார் ஸ்தோத்திரம் பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகான வெளிப்பாடை கத்த கொடுக்குறாரு போல தான் நம்ம ஆராதிக்கிறவங்களா இருக்கணும் எதை செஞ்சாலும் ஒழுங்கு கிரமமாக கத்தர் கற்றுக் கொடுத்ததை நம்ம ஃபாலோ பண்ணி ஆண்டவரை பிரியப்படுத்துற விதத்துல நம்ம செய்யும் போது ஆண்டவர் சந்தோஷப்படுறாரு நம்மளை ஆசீர்வதிக்கிறார் ஹல்லே லூயா ஆவியோடு ஆராதிக்கிறது என்னன்றதை நம்ம பார்த்தோம் இப்போ உண்மையோடு ஆராதிக்கிறத பத்தி பார்க்க போறோம் கேட்க ரெடியா இருக்கீங்களா ஸ்தோத்திரம் உண்மையோடு ஆராதிக்கிறத குறித்து யோசித்து பார்க்கும் போது நம்ம ஆண்டு முன்பதாக தொழுது கொள்ளும் போது துதிக்கும் போது ஜனங்கள் நம்மளை பார்க்கறதுக்காக நம்ம ஆராதிக்க கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பார்த்தோம் ஏன்னு கேட்டா உலக பிரகாரமான ஜனங்களுக்கு முன்பதாக இந்த பிரதர் என்ன அழகா பாட்டு பாடுறாரு எவ்வளோ ஆர்வமா பாட்டு பாடுறாரு எவ்வளவு உண்மையா பாட்டு பாடுவாருன்னு அவங்க சொல்லலாம் ஆனா பைபிள் நம்ம வாசிக்கிறோம் வெளி தோற்றத்தை காண்கிற தேவன் கிடையாது உள்ள அந்த இருதயத்தை பார்க்கிற தேவனா இருக்கிறார் ஹல்லே லூயா ஆண்டராகி இயேசுவுக்கு தெரியும் தெளிவாக நீங்க உண்மையோடு ஆராதிக்கிறீங்களான்னு சொல்லி ஆண்டர் அறிவார் ஹல்லே லூயா என்ன சொல்ல வர்றாருன்னா உங்களுடைய ஆராதனை எந்த காரணத்தை கொண்டும் ஆண்டரை சும்மானாச்சுக்கும் ஏதோ ஒரு காரியத்துக்காக ப்ளீஸ் பண்ணுவதற்காக ஜனங்களுக்காக நீங்க செய்யற சடங்காச்சாரமா இருக்கக்கூடாது அது உண்மையான ஆராதனையா இருக்கணும்னு சொல்லி கத்தரை எதிர்பார்க்கிறார் ஹல்லே லூயா இட் சுட் நாட் பி அ ஃபால்ஸ் ஒர்ஷிப் பட் இட் சுட் பி அ ஒர்ஷிப் தட் கம்ஸ் ஃப்ரம் யுவர் ஹார்ட் ஹல்லே லூயா அதான் இதயத்தோடு ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஒரு ஆராதனையா இருக்கணும்னு சொல்லி கத்தரை எதிர்பார்க்கிறார் ஸ்தோத்திரம் ஆண்டவரை பார்க்க வரீங்க சபைக்கு ரெகுலரா வரீங்க சபையில வந்து சேர்ந்து மெம்பர் ஆயிருக்கீங்க என்ன காரணத்துக்காக சபைக்கு வரோம் பார்க்கணும் அல்லே லூயா ஏதோ ஒரு காரியமா வரோமா என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும் பிரதர் அதனால இந்த சபையில நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம் இந்த சபையில வந்து இணைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல பொண்ணு கிடைக்குமே நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமே அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம் பிரதர் பிரதர் ஊர்லயே இதான் பெரிய சபையா நல்ல வல்லமையான சபையா இந்த சபையில் நம்ம இருந்தால் தானே பிரதர் நம்ம உலகம் மதிக்கும் நம்மள இந்த சபைக்கு நான் போறேன்னு சொன்னால் எல்லாரும் பெருமையாக பார்ப்பாங்கல்ல பிரதர் அதுக்காக வரக்கூடாது ஹல்லே லூயா கத்திராக தேவன் அந்த சபைக்கு உங்களை கொண்டு போறாரான்னு பாருங்க இயேசுவின் நாமத்தினாலே ஆண்ட என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாரு இப்போ நாங்கள் போகிற சபை பல வருஷமா குடும்பமாக போய்கிட்டு இருக்கோம் ஆரம்பத்தை சபைக்கு வரும்போது ஆண்டர் சொன்னாரு இதான் ஒரு சபை இந்த சபையில உன்னை நாட்டி இருக்கிறேன் இந்த சபையில தான் உன்னை நான் உயர்த்த போறேன்னு சொல்லி கர்த்தர் சொன்னார் அன்னைக்கு ஆவிக்குரிய ரீதியில ரொம்ப சாதான நிலைமை நாங்க காணப்பட்டோம் அப்பதான் கத்துக்குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருந்தோம் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆனா பாருங்களேன் படிப்படியா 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 எந்த சபையில கர்த்தர் இருக்கிறேன்னு சொன்னாரோ அந்த சபையில நாங்க இருக்கிறபடினால கத்தர் இவ்வளவாக எங்களை உயர்த்தி ஜனங்களுக்கு ஆண்டோட வார்த்தையை சொல்கிற அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார் இன்னமும் மேலும் வேணும் நம்மளை உயர்த்த போகிறார் ஹல்லே லூயா கத்தோடைய சத்தத்துக்கு செவி சாய்த்து சபைக்கு போறமான்னு பாருங்க ஆர்வமா போறமான்னு பாருங்க உலகத்தை ப்ளீஸ் பண்றதுக்காக போகாதீங்க ஆண்டர் சொன்னதுனால ஆண்டர் உங்களை பாரப்படுத்துறதுனால அந்த சபைக்குள்ள நீங்க கடந்து போங்க சபையில தங்கி இருங்கன்னு சொல்லி கத்தர் சொல்றார் ஹலே லூயா ஸ்தோத்ரம் ரெண்டு காரியத்தை நம்ம பார்க்குறோம் என்ன காரியத்தை பார்க்குறோம் ஆதாமுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர் இருந்தாங்க காயின் இருந்தார் ஆபேல் இருந்தாரு ரெண்டு பேருமே காணிக்கை செலுத்தினாங்க ஆனால் காயினோட காணிக்கையை கத்தர் அங்கீகரிக்கவில்லை அல்லே லூயா ஆபேலோட காணிக்கையை கத்தர் அங்கீகரிச்சாரு அந்த ஆபேலோட காணிக்கை உண்மையான காணிக்கையாக இருந்துச்சு ஆசையோடு அவர் காணிக்கிட்டதாக கொடுத்ததாக நம்ம பார்க்குறோம் ஹல்லே லூயா அதே போல தான் நம்மளுடைய ஆராதனை உண்மையான ஆராதனையாக இருக்கணுமா ஹலே லூயா ஆவியோடும் உண்மையோடும் ஆண்டவருக்கு முன்பதாக வந்து நம்ம ஆராதிக்கும் போது ஆண்டவர் துதிக்கும் போது ஜெதிக்கும் போது ஆண்டோட வார்த்தையை கேட்கும் போது ஆண்டவர் மகிழ்கிறார் உங்களோட ஆராதனையை அவர் ஏற்றுக்கொள்கிறார் அங்கீகரிக்கிறார் ஹல்லே லூயா ஆபேரோட காணிக்கை அங்கீகரிக்கிறது நிமித்தமாக அங்கீகரிக்கப்பட்டது நிமித்தமாக காயினுக்கு பொறாம உண்டாகுது அல்லே லூயா அன்று அழகா சொல்றாரு காயின் வாசல் படியில பிசாசானவன் படுத்து இருக்கிறான் அவன் உனிய மேற்கொண்ட போறான் கவனமாறு நீ அவன் ஆளுகை செய் அவன் உனியை ஆளுகை செய்ய விட்டுறாதான் சொல்லி கத்த ஜாக்கிரதைப்படுத்துறாரு ஆனாலும் சத்தத்துக்கு காயின் செவி சாய்க்கல ஆபையில கொள்ளுகிற சூழ்நிலை உண்டாகுது ஸ்தோத்திரம் சகோதரன் சகோதரனிடத்தில் நீ ஒப்புறவாகாமல் ஆண்டராகிய தேவனை நம்மளால ப்ளீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி மற்றையும் அஞ்சில் கத்தராகிய தேவன் தெளிவாக சொல்கிறாரு அல்லே லூயா நம்மளோட ஆராதனை எப்படியாக இருக்குது ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஆராதனையாக இருக்குதா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது ஆண்டவருக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கையாக இருக்குதான்னு சொல்லி நம்ம சோதித்து அறிந்து கொள்வதற்கு இது ஒரு அழகான வாய்ப்பாக இருக்குது ஸ்தோத்திரம் இன்றைக்கி ஆண்டவர் இந்த ரெண்டு காரியம் மூலியமாக ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறதுனா என்னன்னு சொல்லி கற்றுக் கொடுத்து இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது மிகப்பெரிய ஆசிர்வாதம் நம்ம வாழ்க்கைக்குள்ளே உண்டாகும் கடைசியாக ஒரே ஒரு காரியம் ஸ்தோத்திரம் அஞ்சப்போ ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு கத்தர் போஷிச்சார் பல ஆயிரங்கள் அதை சாப்பிட்டு திருப்தி அடைச்சாங்கன்னு சொல்லி வசனத்தில் வாசிக்கிறோம் கொஞ்ச நேரத்தில் அக்கறையில் ஏசு கிறிஸ்துவை பார்த்தோன்னே ஜனங்களெல்லாம் ஓடி வராங்க நல்லா கவனிங்க ஜனங்கள்லாம் ஓடி வந்து ஆண்டுட்டு கேட்குறாங்க எப்படி ஆண்டவரே வந்தீங்க படகு கூட இல்லையா ஆண்டவர் எப்படி ஆண்டரே வந்தீங்கன்னு சொல்லும்போது அவங்களோட வார்த்தை பொய்யான வார்த்தையாக இருந்துச்சு சொல்லி கர்த்தருக்கு தெளிவாக தெரிஞ்சு ஆண்டவர் சொல்கிறாரு நீங்கள் அற்புதத்தை நாடி வரீங்க சாப்பாடை நாடி வரீங்க இனியை நீங்கள் உண்மையாக நாடி வரல அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு ஹல்லே லூயா இந்த நாளில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் நம்ம ஆண்டவரை உண்மையாக நாடுறோமா உண்மையாக தேடுறோமா இல்ல காரியமாக ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம தேடுறோமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் ஹல்லே லூயா முதலாவது ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் தானாக நடக்கும் ஹல்லே லூயா ஆசீர்வாதத்துக்காகவோ அற்புதத்துக்காகவோ ஆண்டவரை தேட வேணாம் ஆண்டவர நேசத்தினால பாசத்தினால நீங்க உண்மையான தேவன் அவர் ஒருவரேன்னு சொல்லி மனசார நம்பி விசுவாசிச்சு அவரை தேடும் போது ஆண்டவர் சந்தோஷப்படுற ஹல்லே லூயா அப்படி என்னோட சேர்ந்து இந்த அருமையான ஒரு பாடல பாடி என் பலன் எல்லாம் நீர்தான் ஐயான்னு சொல்லி அன்றே சுவாமி உண்மை உண்மையாக ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வதற்கு எங்களை பலனை தாங்க ஆண்டவரே எங்களுக்கு ஆர்வத்தை தாங்க ஆண்டவரே உடைய அன்பை எங்களுக்குள்ள ஊற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அப்படியே பாடி ஆராதிச்சு ஆண்டவர் துதிச்சு அன்றுவே சுவாமி என்னோட சேர்ந்து செய்வீங்களா கத்தருடைய ஆசீர்வாதமும் அபிஷேகமும் நம்ம வாழ்க்கைக்கு கடந்து வரட்டும் ஓ என் பேளநெல்லாம் நீதானையா என் பேளநெல்லாம் நீதானையா என் பேளநெல்லாம் நீதானையா என் நீதானையா அலை அலைமோதும் கடலினிலே தடுமாறும் படகினிலே അല മോതും കടലിനിലേ തടുമാറും മാറും പടകിനിലേ മാളുമിയായി വന്നീരയ മാറാതവനി

ஆண்டவரே நான் பரலோக ராஜ்யத்துக்கு போவதுக்கு நான் என்ன ஆண்டவரே செய்யணும்னு சொல்லும் போது உலகத்துக்கு எல்லாத்தையும் விற்று பிறனுக்கு கொடுன்னு சொல்லும் போது அவனால முடியல அவன் வேலைக்கு போயிட்டான் இயேசுவின் நாமத்தினால அப்பா பைபிள் சொல்லுகிற காரியத்தை ஆவேனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியத்தை நாங்க ஆண்டவே சுவாமி சீஷர்களை போல அப்போஸ்தலர்களை போல கீழ்படிஞ்சு உம்மிடத்துல ஆண்டவே கடைசி பரியந்தம் வரைக்கும் நிலைத்திருக்க கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி